உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த புக்கு செயல் வடிவில் இருக்குது. தமிழாக்கம் பண்ணி மூணு பிரிவா இதை part one, part two, part three. இந்த புக்கினுடைய விலை என்ன தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வெறும் ரெண்டு ரூபாய். குகை விட்டு வெளிவந்து சாமானிய மக்கள் சாதாரணமாக வாழ்ந்து அடுத்து என்ன பண்ணாங்க, கூரை போட ஆரம்பிச்சாங்க.
ஓகே. ம்.
அந்த கூரை போடும்போது அவங்க அந்த குகையில எந்த திசையில இருந்தாங்களோ அந்த திசையை பார்த்தே தான் கூரை போட்டாங்க.
ம்.
அதுல வாழும்போது அவங்களுக்கு சுபிட்சமாக இருந்தது. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த அஞ்சு பஞ்சபூதங்களால் ஆனதுதான் வாஸ்து. அது நம்ம உடம்புலயே இருக்குது. இதுல ஏதாவது ஒரு குறை வந்தா நம்ம உடல் உபாதை வரும். வாஸ்துவால் ஆனதுதான் நம்ம உடம்பு.
ம்.
நம்ம சூரிய நமஸ்காரம் பண்றோமோ இல்லையோ, நம்ம வீடு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்குது.
ஜாதகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா வாஸ்து பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட முடியுமா?
ஒரு எட்டாம் இடத்து திசை நடக்குதுன்னு வைங்க. எட்டுன்னா என்ன? கழிவு. அது வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனை.
ம்.
அப்போ அந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைனா வீட்டுல எங்க இருக்குன்னா செப்டிக் டேங்க். அது எப்படின்னா தொழில் தடை வருதுன்னா கண்டிப்பா தென்மேற்கு வடமேற்கு குறையா இருந்தா தொழில் தடை வரும். அது வாஸ்து மூலம் ரெடி பண்ணா உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும்.
ம்.
வடகிழக்கு சரியில்லைன்னு வைங்களேன், அந்த குடும்ப தலைவனோட மூளை சரிவர இயங்காது.
அதே மாதிரி மனை தோஷம் பத்தின ஒரு விளக்கம் எங்களுக்கு சொல்லுங்க. இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதா?
மனை வாங்கும்போதே மனை சுத்தம் பண்ணிடணும். மனை சுத்தம் பண்ணும்போது தோஷம் விலகிடும்.
ம்.
மனை வாங்கும்போது ஜாதகத்தை கண்டிப்பா பார்க்கணும். ஜாதகத்துல சாதகமான திசை நடக்கணும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு ALP ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் பத்மா மகாலிங்கம் மற்றும் மகாலிங்கம் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வாருங்கள் பேசலாம். வணக்கம் மேம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கும்.
ஆஹ் நீங்க எத்தனை வருடமா இந்த வாஸ்து துறையில இருக்கிறீங்க? ஸோ நிறைய விஷயங்கள் நீங்க உங்க நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ எங்களுக்காக உங்களோட இந்த வாஸ்து துறை பத்தின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்காக ஷேர் பண்ணுங்க.
சுமார் இருபத்தஞ்சி வருடமாக அந்த துறையில் ரெண்டு பேரும் நேரடி விசிட்டாக போய் பார்த்துட்ருக்கோம்.
இருபத்தஞ்சு வருஷமா வந்து இந்த துறையில இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆஹ் நிறைய விதமான பிரச்சனைகள் எல்லாமே நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு உங்களுடைய குரு யாரு? நீங்க எப்படி வந்து மத்தவங்களுக்கு வந்து இந்த வாஸ்துலாம் சொல்லி தரீங்க?
அனைவருக்கும் வணக்கம். ஆதன் நேயர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ இந்த இடத்துல என்னோட குருஜி வந்து வாஸ்து குருஜி வந்து ஆனந்தகிருஷ்ணன் அவர்கள் என்னை ஒரு முப்பத்தைந்து வருட காலமாக என்னை வந்து ஃபாலோ பண்ணி எனக்கு கைடு பண்ணிட்டு இருக்கிறாரு. நான் ஒரு இருபத்தைந்து வருட காலமாக நானும் எனது வீட்டுக்காரரும் நேரடி விசிட்டாக ஒவ்வொரு சைட்டுக்கும் போய் விசிட் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நாங்கள் ஒவ்வொரு விஷயமும் சொல்லும்போது ஒவ்வொன்றுமே அவங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். எப்படின்னா ஒரு வேலைக்கு தடங்கலாகுதுன்னா வீட்டினுடைய வாஸ்து தான். ஒரு குழந்தை பிறப்புக்கு தடையாகுதுன்னா வீட்டினுடைய வாஸ்து தான். ஒரு தொழில் தடையாகுதுன்னா வீட்டினுடைய வாஸ்து தான். இந்த மாதிரி நாங்கள் அந்த வாஸ்துவை பார்த்து அவங்களுக்கு இது இந்த குறை இருக்கிறதா அப்படின்னு அந்த வீட்டில் அவங்ககிட்ட கேட்டோம்னா அவங்க ஆமான்னு சொல்லுவாங்க.
இப்போ இது இருபத்தி ஐந்து வருட காலமாக நாங்கள் நேரடி விசிட்டு தான் பார்த்துட்ருக்குறோம். இது கூட இந்த ஒரு செவன் இயர்ஸாக நாங்கள் வகுப்புகள் நடத்திட்டு இருக்கிறோம். அதாவது வாஸ்து வகுப்புகள் நடத்திட்டு இருக்கிறோம்.
ஓகே. இப்போ இந்த வாஸ்து வகுப்பு நடத்துறீங்க அப்படிங்கும்போது எது ரிலேட்டடா நீங்க எப்படி வாஸ்து வகுப்பு எடுக்கிறீங்க, மாணவர்கள் உங்ககிட்ட எப்படி சேர்றாங்க, ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸுமே எங்களுக்காக ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பாக நீங்கள் அருமையான கேள்வி கேட்டீங்க. எப்படின்னா மாணவர்கள் வந்து நாங்கள் இந்த ஃபேஸ்புக்கில் விளம்பரம் கொடுப்போம், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் போடுவோம், அதை பார்த்து மாணவர்கள் சேர்றாங்க. ஒரு செவன் இயர்ஸாக நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம். மாணவர்கள் வந்து படிச்சுட்டு அவங்களுக்கு திருப்திப்பட்டு திருப்பி அவங்களுடைய ஃப்ரெண்டு உறவினர்கள் மாணவர்களை சேர்த்து விடுவாங்க. சேர்த்து விடும்போது அவங்களுக்கும் ரொம்ப திருப்தி ஆயிரும். இப்போ வந்து குருங்கிறது போய் அம்மா தான் சொல்லுவாங்க, ஐயாவை ஐயா தான் சொல்லுவாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு கிளாஸ் எடுப்போம். ஒரு ஒரு மொத்தம் ஏழு நாள் கிளாஸ்னால் ரெண்டு நாள் ஐயா எடுப்பார், அஞ்சு நாள் நான் எடுப்பேன். அதிகபட்சமாக நான் எடுப்பேன். ஐயா ஒரு சில நாள் ஐயா எடுப்பார். ஐயா ரொம்ப பொறுமையாக மெதுவாக தான் பேசுவார், மெதுவாக தான் கிளாஸ் எடுப்பார். நான் கொஞ்சம் ஸ்பீடாக எடுப்பேன். இது வந்து மாணவர்களே சொல்லுவாங்க. இந்த இப்படி எப்படி இது வாஸ்து எடுத்தேன்னா, இப்போ ஒரு புக்கு வந்து எங்கள் அப்பாவோட அப்பா தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு புக்கு வாங்கி அப்பாவோட அப்பா வச்சு அதை ப வச்சு தான் வாஸ்து சொல்லிட்டு இருந்தார். அப்படி சைட் ஒர்க்காக போயிட்டு இருந்தார். அப்பா போவார், அப்பா கூட நான் குட்டி பிள்ளையா இருப்பேன், நானும் கூட போயிட்டு வருவேன். இப்படி போயிட்டு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்க புக்கு பூரா செயல் வடிவில் இருக்கும். அந்த புக்கில் இருந்து தமிழாக்கம் பண்ணி நாங்கள் part one, part two, part three மூணு விதமாக புக்கு போட்டு மாணவர்களுக்கு நடத்திட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நடத்தும் போது அவங்களுக்கு வந்து நல்லா புரிஞ்சு பாரம்பரிய வாஸ்து முற்றிலும் அனுபவ வாஸ்து எங்களுது எங்களது முற்றிலுமே பாரம்பரிய வாஸ்து, அனுபவ வாஸ்து. அனுபவ வாஸ்துங்கிறனால தான் இதை சொல்லும்போது ஒரு ஒரு சைட்டுக்கு போனோம்னா வீட்டில் நின்று பார்த்ததையுமே ஒரு விஷயத்த சொன்னோம்னா அவங்க ஆமான்னு சொல்கிறாங்க. இதுதான் இப்போ போயின்னு இருக்கு.
ஓகே. அப்போ நீங்க பரம்பரை பரம்பரையா இந்த வாஸ்து விஷயங்கள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இன்னுமே எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா?
ஆமாம்
சோ நீங்க கத்துக்கிட்டதெல்லாம் எங்க உங்களுடைய அப்பா தாத்தா கிட்ட தான் கத்துக்கிட்டீங்களா?
ஆமாம், தாய் மாமா தான். அப்பா கிட்ட கூட நான் அதிகமாக கற்றுக்கல.
ம்.
என்னோட தாய் மாமா அனந்தகிருஷ்ணன் அவர்களுக்கு கோடான கோடி நமஸ்காரம்.
ம்.
அவர் தான் வந்து என்னை கைட் பண்ணி இது வரைக்கும் என்னை வழி நடத்தி கொண்டு வராரு. இப்போவும் டெய்லியும் ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசுவேன்.
ம்.
அவரும் நம்மளை என்கரேஜ் பண்ணுவார். இப்போ வீடியோவெல்லாம் நம்ம இப்போ போடுற வீடியோவெல்லாம் பார்த்து அவர் என்கரேஜ் பண்ணுவார், பேசுவார். இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லி தருவார். இதை கடல் அளவு படிச்சுக்கிட்டே இருக்கோம், நாங்கள் படிச்சுக்கிட்டே இருப்போம்.
ம்.
அந்த புக்கு நான் ஒரு எக்ஸ்பிளைனாக காட்டுறேன் நான் இப்போ.
ம். அப்படி.
இந்த புக்கு தான் அப்பாவோட அப்பாவோட புக்கு. இது இது தாத்தாவோட புக்கு எனக்கு, எங்கள் அப்பாவுக்கு அப்பாவோட புக்கு. இது இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் இந்த புக்கு. முராகரி பிரப்ரி, அதாவது முராகரி ப்ரெஸ்ஸுங்கிற சென்னையில் தான் இங்கே தான் ஆயிருக்குது. இந்த புக்கை வாங்கி அவர் படித்து இது செயல் வடிவில் இருக்குது. இந்த புக்கு செயல் வடிவில் இருக்குது. இந்த இது பூரா செயல் வடிவில் இருக்கிறத தமிழாக்கம் பண்ணி நாங்கள், நானும் எங்கள் வீட்டுக்காரரும் தமிழாக்கம் பண்ணி மூணு பிரிவாக இதை part one, part two, part three இது பூராமே செ செயலாக்கம் தான். இந்த புக்கு வந்து ரொம்ப பழமையாயிடுச்சு. இது கொஞ்சம் புதுப்பிச்சோம் இப்போ நாங்கள் அதை இதை கொண்டு வந்து காட்டுறதுக்காக புதுப்பிச்சோம். ஆனால் இது ரொம்ப பழைய புக்கு. இந்த புக்கினுடைய விலை என்ன தெரியுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வெறும் ரெண்டு ரூபாய். இந்த புக்கு வாங்கி இதில் வந்து தமிழாக்கம் பண்ணி செயல தமிழாக்கம் பண்ணி புக்கு வடிவில் போட்டிருக்கோம்.
ம்ஹும்.
அதில் உள்ள மூணு புக்கு தான் part one, part two, part three.
இது நீங்க தமிழாக்கம் பண்ண புக் அப்படிதானம்மா?
இது தமிழாக்கம் பண்ணிய புக்கு. இது
ம்.
ம்.
பாருங்க, இந்த ஸ்பைரல் ஆமா, ஸ்பைரல் போட்டு ஒன்று ரெண்டு மூணு போட்டிருக்கோம்.
மூணு பார்ட்டா பிரிச்சிருக்கீங்க. ம். ஓகே.
இவர் தான் என்னோட தாய் மாமா, என்னோட குரு ஆசான் இவர் தான்.
ம். இப்போ இதுதான் நீங்க மாணவர்களுக்குமே, உங்களுக்கு கூட வர மாணவர்களுக்கும் நீங்க இந்த புக்கு தான் கொடுக்குறீங்க.
ஆமா, இந்த புக்கு கொடுத்துருவோம்.
ஓகே.
படிச்சு முடிக்கிறவங்களுக்கு இந்த மூணு ஸ்பைரல் கொடுத்துருவோம்.
ம்.
அவங்க அதை வச்சு அவங்க சைட் விசிட் பார்ப்பாங்க. படித்த மாணவர்களையும் எப்படி எப்படி இவர் கைட் பண்ணுவார், படித்த மாணவர்களை அனுபவ மாணவர்களோட சேர்த்து அனுப்புவார்.
ம். Okay ma'am.
மாணவர்களுக்கு வந்து அவங்களுக்கு வருமானத்துக்கு அந்த ஊர் அந்த ஏரியாவில் வரக்கூடிய வாஸ்து வர்றவர்களை அவங்களுக்கு ரெஃபர் பண்ணி அவங்க கூட இன்னொரு அனுபவம் உள்ளவர்களை கூட அனுப்பிச்சு அந்த ஏரியாவில் அவங்களுக்கு பார்க்க சொல்லி அவங்களுக்கு அதன் மூலியமாக ஒரு வருமானத்தை ரெடி பண்ணி கொடுப்போம்.
ம். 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 ஓகே. நீங்களே ரெஃபருமே பண்றீங்க மாணவர்களுக்கு.
ரெஃபர் பண்ணுறோம்.
ஓகே. இப்ப ஸ்டார்டிங் வந்து வந்திருப்பாங்க உங்ககிட்ட மாணவர்கள். அதுக்கப்புறம் அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க அந்த வாஸ்து கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் சொல்லுங்க சார் நீங்க.
அவங்க மாதம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க.
ஓகே. இப்ப இந்த வகுப்பு எத்தனை நாள் நடக்கும் சார்?
பத்து நாள் நடக்கும். ஏழு வருஷமாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கிறோம்.
பத்து நாள். ம். ம்.
கொரோனாவுக்கு முன்னாடி நேரடி வகுப்பாக எடுத்தோம்.
ம்.
கொரோனாவுக்கு அப்புறம் ஜூமில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஏழு டு பத்து நாள் வகுப்பு வகுப்பு நடக்கும்.
பத்து நாள் வகுப்பு நடக்கும். ஓகே. அடுத்து வந்து நீங்க ரெண்டு பேருமே ஜோதிடர் பிளஸ் வாஸ்து நிபுணர் அப்படிங்கும்போது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
வாஸ்து தான் வந்து ஆதி காலத்திலிருந்தே இருக்குது. எப்படி இருக்குதுன்னா, இப்போ எங்ககிட்ட படித்த மாணவர்களே சொல்லுவாங்க, ஒரு சைட் விசிட்டுக்கு அனுபவம் உள்ள மாணவர், நியூ மாணவர், அதாவது எக்ஸ்பீரியன்ஸான மாணவரும் நியூ மாணவரையும் சேர்த்து அனுப்பும்போது எக்ஸ்பீரியன்ஸான மாணவர் அவருக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அவர் சொல்லுவார், ஜோதிடத்தை விட வாஸ்து தாங்கம்மா ஆணித்தரமா பேசுது அப்படின்னு மாணவர்களே சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அப்ப எங்க தாத்தாவும் அப்பாவும் அப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா ஆதி காலத்திலிருந்து இருந்தது என்னன்னா வாஸ்து தான்.
ம்.
வாஸ்துவா ஜோதிடமாங்கிற மக்கள் மத்தியில நிறைய கேள்விகள் இருந்துட்டு இருக்குது.
ஆமா.
ஜோதிடமா வாஸ்துவா, ஜோதிடமா வாஸ்துவா, நிறைய கேள்வி இப்ப எங்க கிளைண்ட்டும் கேட்கறாங்க, எங்கிட்ட படிக்கிற மாணவர்களும் கேட்கறாங்க, நிறைய பேர் கேட்கறாங்க.
ம்.
பொதுவான வார்த்தைகளும் இதைத்தான் கேட்கறாங்க. ஆனா ஆதி காலத்திலிருந்து இருந்தது வாஸ்து. எப்படி வாஸ்து இருந்ததுன்னா, ஆதி காலத்துல மனிதர்கள்லாம் குகையில வாழ்ந்தாங்க. இப்ப மும்பையெல்லாம் போனா குகைக்கு போய் நம்ம பாக்குறோம்ல விசிட்டு, அந்த மாதிரியான குகைகள் தான் ஆதிகால மனிதர்கள் வாழ்ந்தாங்க.
ம். ம்.
அப்போ அந்த குகையை எத்திசை பார்த்து இருந்தது, எந்த திசையை பார்த்து இருந்தது அப்படின்னு அவங்க அந்த திசையில் இருக்கும்போது நன்மை நடந்ததா கெடுதல் நடந்ததா, கெடுதல் நடந்தா அந்த திசையை பார்த்து குகை விட்டுட்டு அடுத்து கூரை போட ஆரம்பிச்சாங்க. குகை விட்டு வெளியே வந்து சாமானிய மக்கள் சாதாரணமா வாழ்ந்து அடுத்து என்ன பண்ணாங்க, கூரை போட ஆரம்பிச்சாங்க.
ஓகே. ம்.
அந்த கூரை போடும்போது அவங்க அந்த குகையில எந்த திசையில இருந்தாங்களோ அந்த திசையை பார்த்தே தான் கூரை போட்டாங்க.
ம்.
அதுல வாழும்போது அவங்களுக்கு சுபிட்சமாக இருந்தது.
ம்.
ஆனா ஆதி காலத்திலிருந்து இருக்கிறது தொன்று தொட்டு இருக்கிறது வாஸ்து தான். நம்மோடு இணைந்து இருப்பதும் வாஸ்து தான். ஏன்னா அஞ்சு நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த அஞ்சு பஞ்சபூதங்களால் ஆனதுதான் வாஸ்து. அது நம்ம உடம்புலயே இருக்குது. இதுல ஏதாவது ஒரு குறை வந்தா நமக்கு உடல் உபாதை வரும்.
ம்ஹ்ம்.
புரியுதுங்களா? வாஸ்துவால் ஆனதுதான் நம்ம உடம்பு.
ம்.
நம்ம சூரிய நமஸ்காரம் பண்றோமோ இல்லையோ, நம்ம வீடு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்குது. அங்க என்ன நெருப்பு தத்துவம் இயங்குது.
ம்.
இந்த மாதிரி அஞ்சு தத்துவம் இயங்குறதும் வாஸ்து.
மேம், இப்ப வந்து பொதுவா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில வந்து தொடர்ந்து பிரச்சனைகள் வருது அப்படிங்கும்போது, மோஸ்ட்லி எல்லாரும் வந்து ஒரு ஜோதிடர் தான் கன்சல்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. டக்குன்னு வந்து வாஸ்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்க்க மாட்டாங்க.
பார்க்கணும்,
ஸோ இப்ப நம்மளுடைய ஜாதகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா, வாஸ்து பிரச்சனை இருக்குன்னு கண்டுபிடிச்சிட முடியுமா?
தாராளமாக கண்டுபிடிக்க முடியும்.
ம்.
ஏன்னா ஒருத்தவங்களுக்கு உடல் சிக்காகுதுன்னு வைங்க, உடல் ரீதியாக தொந்தரவு வரும்போது ஜாதகத்தை தூக்குவாங்க.
ம், ம்.
அதுக்கு முன்னாடி ஜாதகத்தை தூக்குவாங்களா?
ம்.
தூக்க மாட்டாங்க. ஜாதகத்தை தூக்கி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேனே, ஒரு எட்டாம் இடத்து திசை நடக்குதுன்னு வைங்க.
ம்.
எட்டுன்னா என்ன? கழிவு. அது வந்து வயிறு சம்பந்தமான பிரச்சனை.
ம்.
அப்போ அந்த வயிறு சந்த சம்பந்தமான பிரச்சனைனா வீட்டில் எங்கே இருக்குதுன்னா செப்டிக் டேங்க் அல்லது பாத்ரூம், இந்த இடத்த நம்ம செக்அப் பண்ணலாம்.
ம்.
அந்த இடத்த நம்ம செக்அப் பண்ணும்போது என்ன ஆகும்னா அதில் ஏதாவது குறை இருந்தால், அதாவது என்ன சொல்ற, நாள்பட்ட செப்டிக் டேங்க் நிறைஞ்சு இவங்க எடுக்காமல் இருந்தா, செப்டிக் டேங்க் அதாவது பாத்ரூமில் ஏதாவது டேமேஜ் இருந்து இவங்க சரி பண்ணாமல் இருந்தால் அவங்களுடைய வயிறை பாதிக்கும்.
ம். ம்.
இப்போ இது என்னுடைய கிளைண்ட்டுக்கு நடந்தது. ஒரு எட்டாம் இடத்து திசை நடக்குது அந்த பொண்ணுக்கு.
ம்.
திசையை திசையில புத்தி நடக்குது. திசையை விட புத்தி தான் பலவான். புத்தி நடக்கும்போது அப்போ எட்டுக்குண்டான வேலை அந்த பொண்ணுக்கு, அதாவது லூஸ் மோஷன் ப்ளஸ் அல்சர், இது ரெண்டுமே இருந்துச்சு.
ம்.
இப்போ உங்கள் வீட்டை வாஸ்து பார்த்துடலாம் அப்படின்னு என் ஃப்ரெண்டு தான் வாஸ்து பார்த்துடலாம் அப்படின்னு திருப்பூரில் சொன்னேன்.
ம். ம்.
சரிங்கம்மா பார்த்துடலாம் அப்படின்னு போய் பார்த்தா என்ன ஆச்சுன்னா, உள்ள காம்பவுண்டு வால் உள்ள வச்சதையுமே பயங்கர பேட் ஸ்மெல். என்ன ஸ்மெல்?
ம்.
டேங்க்கு நிறைஞ்சு போச்சு. அவங்க எடுக்கவே இல்லை.
ம்ஹ்ம்.
அவங்க கேட்குறாங்க, ஒரு ஏழு எட்டு வருஷம் தான் ஆச்சு டேங்க் அதுக்குள்ளே நிறைஞ்சிருக்கான்னு தான் நாங்கள் விட்டோம், ஆனால் பேட் ஸ்மெல் அடிக்குது. ஆனால் எங்களுக்கு இந்த சந்தேகம் இருந்துச்சுங்கம்மா, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் இது நல்லா நோட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இதை க்ளீன் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் வயிறு சரியாயிரும் உங்களுக்கு. அவங்க வந்து ஒரு பெரிய நிறு ஆஸ்பத்திரியில் ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா செலவு பண்ணிட்டாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் நம்மகிட்ட வாஸ்து ஆலோசனை கேட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மறுக்கா ஸ்கேன் பண்ணி பார்க்கல, ஆஸ் யூஸ்வல் நார்மல் வருது.
ம்.
அவங்களுக்கு வந்து வயிறு உபாதையும் சரியாயிருச்சு. அந்த செப்டிக் டேங்கை ரெடி பண்ணி பாத்ரூம் ரெடி பண்ணாங்க, சரியாயிருச்சு.
ம்.
அந்த கழிவுகளை அகற்றினாங்க.
ஓகே.
அப்போ அவங்களுக்கு எட்டாம் இடத்து திசை புத்தி நடக்கும்போது, அந்தரம் நடக்கும்போது, திசையை விட புத்தி பலவான், புத்தியை விட அந்தரம் பலவான்.
ம். ம்.
அந்தரம் வந்து ஒரு இருபது நாள் தான் இருபத்தஞ்சு நாள் தான் இருக்கும். அது வந்து என்ன பண்ணுன்னா அழகா ஒரு வேலையை சுபிட்சமா சிறு சின்ன நேரத்துல செஞ்சுட்டு போயிடும். அந்த மாதிரி அவங்களுக்கு எட்டாம் இடத்து புத்தி நடக்கும்போது இந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனை வந்து அதை நாங்கள் வாஸ்து மூலம் தான் சரி பண்ணி கொடுத்தோம்.
சார், அ ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில வாஸ்து எந்த அளவுக்கு முக்கியம் சார்?
அவங்க தொழில் செய்யறதுக்கு வாஸ்து பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது, முக்கியம்.
ம், ம்.
அது எப்படின்னா, தொழில் தடை வருதுன்னா கண்டிப்பா தென்மேற்கு வடமேற்கு குறையா இருந்தா தொழில் தடை வரும். அது வாஸ்து மூலம் ரெடி பண்ணா உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும்.
ம்.
வடகிழக்கு சரியில்லைன்னு வைங்களேன், அந்த குடும்ப தலைவனோட மூளை சரிவர இயங்காது. புரியுதுங்களா? மூளை சரிவர இயங்கினாதான் அவங்க சரிவர வேலை செய்ய முடியும்.
ஓகே. ம், ம். ம்.
அது மாதிரி அந்த ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமான வாஸ்து.
Okay ma'am. அதே மாரி இப்ப ஜோதிடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை அப் நமக்கு இருக்கு அப்படிங்கும்போது நம்ம பரிகாரம் பண்றது வழக்கம் தான். அதே மாதிரி வாஸ்துலயும் பிரச்சனை இருந்தா பரிகாரம் பண்ணலாமா? ஏன்னா நெறைய பேர் வந்து இந்த பிரமிடு வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க.
அப்படி பிரமிட் வச்சா நம்மளுடைய வாஸ்து குறைபாடெல்லாம் ஆ, தீர்ந்துருமா? இல்ல இடிச்சுட்டு தான் கட்டணுமா?
வாஸ்துக்கு பரிகாரமே கிடையாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாஸ்துக்கு பரிகாரமே கிடையாது. ஜோதிடத்திலுமே பரிகாரம் பரிகாரம்னு சொல்றாங்களே ஒழிய அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் தெய்வ வழிபாடு தான் உன்னதமான ப பலனை தரும்.
ம். ம்.
எப்படி நான் ஆதித்யநகிரி மையமாக கொண்டும் நிலவினை மையமாக கொண்டும் தீபம் பிரம்ம முகூர்த்தத்தில் தீபம் ஏற்றி வழிபடுறோம் நம்ம. அந்த தீபம் ஏற்றி வழிபடுவது தன்னுடைய குலதெய்வத்தை வழிபடுது. இதுவே வந்து ரொம்ப, அதாவது நீங்க வந்து பரிகாரங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. வாஸ்துக்கும் சுத்தமா பரிகாரமே கிடையாது. நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன், வாஸ்துக்கு பரிகாரம் கிடையாது.
ஓகே. அதே மாதிரி மனை தோஷம் பத்தின ஒரு விளக்கம் எங்களுக்கு சொல்லுங்க. இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதா?
மனை தோஷம்னா மனை வாங்கும்போது என்ன செய்வாங்கன்னா, மனை வாங்கும்போதே நாங்கள் ரெஃபர் பண்றோம், நாங்களே ரெஃபர் பண்ணியிருக்கோம். மனை வாங்கும்போதே மனை சுத்தம் பண்ணிடணும். மனை சுத்தம் பண்ணும்போது தோஷம் விலகிடும்.
ம். ஓகே.
புரியுதுங்களா? ஒரு மனை வாங்குறோம், ஃபர்ஸ்ட் மனையை வாங்குறோம், நல்ல மனையா தேர்ந்தெடுத்து ஒரு மனையை வாங்குறோம்.
ம். ம்.
மனையை வாங்கினது ஃபர்ஸ்ட் சுத்தம் பண்றோம்.
ம்.
என்னென்ன பொருள் சுத் போட்டு சுத்தம் பண்ணணும்னு நான் அங்கே நாங்கள் அவங்களுக்கே சொல்லி கொடுத்துறோம்.
ம்.
அந்த பொருள் போட்டு சுத்தம் பண்ணும்போது அப்பவே மனை தோஷம் விலகிடும்.
ஓகே. இப்ப நம்ம மனை வாங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா, ஆ, நல்ல நேரம், காலம் இதெல்லாம் பார்க்க வேண்டியது அவசியமா?
கண்டிப்பா பார்க்கணும். ஜாதகம் பார்த்து தான் நீங்க மனையே வாங்கணும்.
ம்ஹ்ம்.
எப்படின்னா மனை வாங்கும்போது ஜாதகத்தை கண்டிப்பா பார்க்கணும். ஜாதகத்துல சாதகமான திசை நடக்கணும். அதாவது ஆறு எட்டு பன்னிரெண்டு திசை நடக்காம இருந்தா அந்த இடத்துல நம்ம வாங்கும்போது அந்த சொத்து நமக்கு நிரந்தரமா இருக்கும். புரியுதுங்களா? ஒன்னில ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். நாலாம் அதிபதி நாலுக்கு மூணில் இருந்தா வாங்குற இடத்த வித்துருவாங்க. ஏன் வித்துருவாங்க அப்படின்னா அந்த மூணாம் இடம் வந்து நாலுக்கு பன்னிரெண்டாம் இடமா காட்டுது. அப்ப விரயமாயிரும். அப்ப அவங்களுக்கு அடுத்த சொத்து வாங்கினாதான் அவங்களுக்கு ஜெயிக்குது. அது மாதிரி இந்த மாதிரி ஜாதகத்தை கண்டிப்பா பார்க்கணும். பார்த்து தான் நம்ம சொத்து வாங்கணும், வீடு கட்ட ஆரம்பிக்கணும்.
மேம், இப்போ ஒருத்தவங்க வந்து லைஃப் நல்லா போயிட்டு இருக்கும். திடீர்னு ஏதோ ஒரு நிலமோ, ஏதோ ஒரு விஷ- ஆ, வீடோ இல்ல மனையோ வாங்கும்போது வந்து ப- வாங்குனதுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சரிவு வந்து ஏற்பட்டுட்டே இருக்கும். இதெல்லாம் என்ன காரணத்துக்காக மேம்?
அதுதான் இப்பதான் நான் சொன்ன மாதிரி முன்னமே சொன்ன மாதிரி தான் அது.
ம்.
அதாவது கரெக்டாக ஜாதகத்தை பார்த்து தான் நீங்கள் அந்த இடத்த வாங்கணும். அல்லது வாஸ்து பார்த்து புது கட்டிய வீடு வாங்கினா வாஸ்து பார்த்து கரெக்டாக இருக்குதான்னு பார்த்து வாங்கணும்.
ம்.
அதுவும் இல்லைன்னா அவங்க கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க பாருங்க, அதுல வந்து அவங்களுடைய லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு லக்னம் வராம பால் காய்ச்சணும். புது வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது அவங்களுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு லக்னம் வராம பார்த்து நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணணும், பால் காய்ச்சணும். பண்ணும்போது நல்லா இருக்கு அவங்களுக்கு. அது இல்ல அது இல்லாம அதை பார்த்தா எட்டுல எட்டு இவங்க லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல லக்னம் போயிட்டு இருக்கும்போது நம்ம பால் காய்ச்சணும்னு வைங்களேன், அவங்களுக்கு பிரச்சனையே தான் வந்துட்டு இருக்கும். பன்னெண்டாம் பன்னெண்டாம் இடத்துல லக்னம் போகும்போது பால் காய்ச்சணும்னா அவங்க அந்த சொத்தை விற்கிற மாதிரி சூழ்நிலை வரும். இல்லாட்டி அந்த இடத்த விட்டு வெளியே போற மாதிரி சூழ்நிலை வரும். இதுதான் மெயின் கான்செப்ட்.
ஓகே. இப்ப நான் ஒரு வீடு வாங்குறேன். அந்த வீடு வந்து எனக்கு ராசி இல்லங்கும்போது, அத நான் வந்து விக்கிறேன் அப்படிங்கும்போது, இன்னொருத்தவங்க வாங்கும்போது அந்த வீடு வந்து அவங்களுக்கும் ராசி இல்லாம தான் போகுமா? இல்ல அது அவங்களுக்கான ஒரு வி- விஷயங்கள் எல்லாம் மாறுபடுமா?
இப்போ துலா லக்னம் உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு துலா லக்னம், ரிஷப லக்னம் உங்களுக்கு எட்டா வருது. அவங்களுக்கு அந்த லக்னம் மாறி வருமில்ல.
ம்.
அப்போ அவங்க வந்து அந்த வீட்டை அவங்க வாங்கும்போது அவங்களுக்கு உண்டான ஜாதக ரீதியாக அவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும்.
ம், ம்.
அப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து ஜெயிக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருப்பாங்க. ஒருத்தவங்களுக்கு சேரா சரி சரியில்லாத வீடு மற்றவங்களுக்கு சரியில்லாமல் போகும்னு சொல்லவே முடியாது. அப்படி இல்லை இது வரைக்கும்.
ஓகே. இப்ப நான் மனை வாங்குறேன் அப்படின்னா, என் பேர்ல வாங்கணுமா? இல்ல என்னோட கணவர் பேர்ல வாங்கணுமா? அப்படிங்கிறது ஜாதகம் பார்த்து நம்ம அந்த அ வாங்கணுமா? இல்ல அது ஏதாவது ராசி அந்த மாரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குதா?
இல்லை இல்லை, கண்டிப்பாக மனை வாங்கும்போது பெண்களோட பேரில் பதிஞ்சா ரொம்ப நல்லது. இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம லோன் போடுறோம்ல, இப்போ பெண்களுக்கு தனியாக லோன் தர மாட்டாங்க, ரெண்டு பேர் பேர்ல இருந்தால் லோன் தருவாங்க.
ம், ம்.
அதனால இப்போ ரெண்டு பேர் பேர்ல வாங்குறாங்க. ஆனால் முற்றிலும் வாஸ்து என்பது பெண்களுக்கானது, வீடு மனை என்பது பெண்களுக்கானது. பெண்கள் பேர்ல வாங்கினா ரொம்ப ரொம்ப நல்லது.
ஓகே. ம். அதே மாதிரி மேம் நெறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ நல்ல நேரம் பார்த்து அ நிலம் வாங்குறது, இந்த மாரியான விஷயங்கள் பண்ணாலுமே, அந்த நிலத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வருதே, அது என்ன க- என்ன காரணம்?
நிலத்துல பிரச்சனை வருது, இது நான் முன்னமே சொன்ன மாதிரி தானுங்க. அது கரெக்டாக அந்த நேரத்தில் ஜாதகத்தில் அந்த நேரம் பார்த்து மவனம் வாங்கணும். அப்புறம் அவங்களுக்கு என்ன திசை, அவங்களோட திதி என்ன, என்ன சைட்டு, இந்த மாதிரி பார்க்கணும். மெயின் டோர் வைக்கிறது அப்படிதான். அவங்களுடைய திதிப்படி மெயின் டோர் வச்சுட்டாங்கன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க.
ம்ஹ்ம்.
அது திதிப்படி வைக்காம விட்டாங்கன்னா அவங்க ஒன்றா கடன் ஆவாங்க, இல்லாட்டி அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் குழந்தை இல்லாமல் இருக்கு, இல்லாட்டி கணவன் மனைவி சண்டையாக வரும். இது மாதிரி பலவாறு உபாதைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து மெயினாக பார்த்து தான் வாங்கணும்.
Okay ma'am. Sir உங்களுடைய அந்த வாஸ்து கிளாஸ் பத்தின டீட்டெயில் சொல்லுங்க. ஏன்னா மா நெறைய மாணவர்கள் சேரணும் அப்படின்னு கூட நெனப்பாங்க. ஸோ அப்படி நினைக்கும்போது நீங்க அதுக்கான டீட்டெயில்ல சொன்னீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
ஒவ்வொரு மாதமும் வாஸ்து கிளாஸு நடந்துகிட்ருக்குது.
ம்.
அடுத்த கிளாஸ் வந்து ஆகஸ்ட்டு ஒன்றாந்தேதி நடக்குது.
ஓகே. ம்.
அதில் சேர்ந்து இப்போ வாஸ்து மாணவர்களை வச்சு உங்களுக்கு அனுபவ ரீதியாக வாஸ்து நீங்களும் வாஸ்து பார்த்து அது மூலியமாக வருமானமும் ஈட்டுற மாதிரி உங்களுக்கு வாஸ்து படித்து நீங்கள் நல்லா இது பண்ணிக்கலாம்.
Okay sir.
அது என்ன, நம்மகிட்ட வாஸ்து படிக்கிற மாணவர்கள் என்ன பண்ணுவோம்னா, நம்ம அனுபவமான மாணவர்களை கூட சேர்த்து அவங்கவுங்க இப்போ ஒரு தஞ்சாவூர்லேருந்து ஒரு மாணவர் படிக்கிறேன்னு வைங்க, அந்த தஞ் தஞ்சாவூரில் ஒரு அப்பாயின்மெண்ட் எங்களுக்கு வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த மாணவர்களோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸான மாணவர்களை அனுப்பி வைப்போம். அது முற்றிலும் ஐயா தான் பார்த்துட்டு இருக்காரு. அந்த எக்ஸ்பீரியன்ஸான மாணவர்களை கூட அனுப்பி பார்க்குற வேலையெல்லாம் ஐயா தான் பார்த்துட்டு இருக்காரு.
ஓகே. ம்.
அந்த மாதிரி அந்தந்த ஊரில் படிக்கிற மாணவர்களுக்கு அந்தந்த ஊரில் வாஸ்து வந்துச்சுன்னா அவங்களே அனுப்பிச்சு அந்தனுடைய காணிக்கை அவங்களே வச்சுக்கிற மாதிரி நாங்கள், அதாவது தொழில் முறையில் வருமானம் ஈட்டுறதுக்கு இந்த வாஸ்து கிளாஸ் அவங்களுக்கு ரொம்ப பெரும் உதவியாக இருக்கும்.
ம்.
யாரெல்லாம் விருப்பம் இருக்குதோ அவங்க எல்லாம் கலந்துக்கலாம்.
Okay ma'am. நெறைய விஷயங்கள் வாஸ்து பத்தியும் சரி, உங்களுடைய வாஸ்து கிளாஸ் பத்தின விஷயங்களும் ரொம்ப டீட்டெயில்டா சொன்னீங்க. உங்களுடைய நேரத்திற்கு ரொம்ப நன்றி மேம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு
நன்றி, வணக்கம்.
ம்.
இனிய நிகழ்வில் சந்திப்போம்.
வாழ்க வளமுடன்.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.